வையகம் வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சுகமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாடிட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும், குரு வணக்கம் பாடிட அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தி தெளிவாய் வல்லாய் உடல் இயக்கம் அவன் வாழ்வில் உயிர் அறிவும் அவன் கல்லார் கற்றார் செயல் விளைவார் காணும் இன்ப துன்பம் அவன் அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ அவனில் தான் நீ உன்னிலவன் அவன் யார் நீ யார் பிரிவேது அவனை மறந்தால் நீ சிறியோ அவனை அறிந்தால் நீ பெரியோன் அவன் நீ ஒன்றாய் அறியுமிடம் அறிவு முழுமை அது முக்தி அறிவு முழுமை அது முக்தி.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவு குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என அறிய நினைந்தேனப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் மெய் உணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே, குருவே அன்பே, குருவே அன்பே. வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க வையகம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய மூலாதார தவத்தினை மிகச்சிறந்த முறையில் வழிநடத்தி தந்த நம் ஞானாசிரியர் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருட்பேராற்றல் கருணையினால் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். அம்மா அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்கம்மா.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சிய கவி முனைப்பு நீங்க. தன்னை தன் மூலத்தை தன் செயலை கருத்துக்களை முன் செய்த விளைவுகளை முற்றும் சிந்தித்து உணர்க. என்னால் தான் இது உள்ளது, இது ஆகும் என் வாழ்நாள் பின் என்னாம் என்று எழும் பேச்சு ஏது? பெரியோர் யார்? நன்றி. வாழ்க வளமுடன். Good morning everyone. Be blessed by the divine. Today's poem, To Get Rid of Ego. Maharishi asks us to ask this question, who am I? Am I limited to physical body? Am I expandable as mind? Am I risen as life force? Am I God duly felt and realized it? If limited, there is no expansion. If expanded, only expansion. And once we stay there, we realize there would be only expansion and rise, and then realization. Once we realize everything is in it. Body is the physical structure, life force is the energy. If mind is I, then mind is not alone there. Only life force is renamed as mind. Life force is combination of atoms. Atom is the functional state of Almighty. Hence, it is clear that I is the Almighty. The research on I ends up at Almighty. Desires would be moralized only if the Almighty is realized, the one which is the largest of all. Nothing larger than that exists. The same one is me. In this clarity, where is the scope for desire that I need this, I need that, and without me there is nothing exists, and after my death it's not possible for anyone to live happily without me. All this will not arise once we realize and clearly understand what is I and who am I. When I was limited to physical body, I have been Comparing with anything. There, the I which we think, feel proud that I was big, I was powerful, I was wealthy, I was beautiful, etc. And I'm important, I'm the only person important. All these comes only when there ignorance exists. Which one to compare for me when I realize that I myself is the largest thing which is incomparable? There is no reason to have ego. I myself is the Almighty. Almighty is everything. When I felt and realized that Almighty is everywhere, myself is everywhere, everything is me, then how can I have attachment or possession of anything? There is no rationale to have desire that it is mine. Who am I is the state where aggressiveness I and possessiveness mine are destroyed together. It is clear state that I am the Almighty. Thank you all for the opportunity. Be blessed by the Divine.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞான களஞ்சிய கவியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற கவிதை முனைப்பு நீங்க என்ற தலைப்பில் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் எழுதிய கவிதையும் அதற்கான ஒரு சிறு விளக்கத்தையும் நாம் பார்க்கலாம். இந்த பாடலை கேட்டோம். முனைப்பு நீங்க என்ற தலைப்பில் உள்ள பாடல் தன்னை, தன் மூலத்தை, தன் செயலை, கருத்துக்களை, முன் செய்த விளைவுகளை முற்றும் சிந்தித்து உணர்க. என்னால் இது உள்ளது, இது ஆகும், என் வாழ்நாள் பின் என்னாம் என்றும் எழும் பேச்சு ஏது, பெரியோன் யார் அப்படின்னு ஒரு கவிதை. இதில் நமக்கு பிறக்கும்போதே நமக்கு மூன்று விதமான மலன்கள் இருக்கிறது. ஆணவம், கன்மம், மாயை. இதில் முதல்ல விட்டுறது இந்த ஆணவம், அந்த முனைப்பு, தன்முனைப்பு என்பது முதல் களங்கமாக இருக்கிறது. இப்போ இந்த கவிதை மூலமாக அந்த முனைப்பு நீங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று மகர்ஷி சொல்வது போல் இந்த கவிதை அமைந்துள்ளது. முதல்ல சொல்கிறாங்க, தன்னை தன் மூலத்தை உணர்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் ஒரு ஒரு மனிதனும் எங்கேருந்து வந்தோம், அவங்கவுங்க பெற்றோர்கிட்ட வந்தோம். அப்படி பின்னோக்கி நம்ம சிந்திச்சோமானா அந்த பெற்றோர், தாத்தா, பாட்டி இப்படியே போய் முதல் ஒரு மனிதனின் ஒரு வித்து துகள்கள் அவங்க வந்திருப்பாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த மனிதன் எங்கேருந்து வந்தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த மனிதன் வந்து விலங்கினங்கள்லேருந்து வந்திருக்கான். ஸோ விலங்கினங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா விலங்கினங்களே ஒரு 5 அறிவு, 4 அறிவு, 3 அறிவு, 2 அறிவு, அது போக 1ஆம் அறிவான தாவரங்களும் இருக்குது. அப்போ தாவரங்களுக்கு முன்னாடி என்னது? பஞ்சபூதங்கள். ஒவ்வொரு பஞ்சபூதங்களாக போய் அது என்ன ஆகுது? கடைசியில் ஒன்றாவது பஞ்சபூதமாக இந்த ஆகாசம் என்றக்கூடிய அணுக்களின் தொகுப்பு அது வருது. அணுக்களும் எங்கேருந்து வந்துச்சு? இறைநிலையின் தன் மாற்றம் பெற்று வந்துச்சு. அப்போ நம்மளுடைய மூலம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்மளுடைய மூலம் வந்து இறைநிலை தான். அந்த இறைநிலை வந்து எப்படி வடிவமாக இருக்கிறது? அன்பும் கருணையுமாக எல்லாவற்றையும் இருந்து இயக்கி காத்து முடித்து வைக்கிறது. அப்போ அந்த இறைநிலை தான் தன் மூலம் என்று நாம் வந்து உணர்கிறோம். அப்போ அந்த மூலத்தை அறிவதற்கு முன்னாக நம்ம எப்படி இருந்தோம், நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள், கருத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து அலசி பார்க்கணும். நம்ம முன் செய்த வினைகள் என்னென்ன, இது எல்லாத்தையும் நாம் வந்து சிந்தித்து பார்க்கணும். ஆனால் மூலத்தை அறிவதற்கு முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படின்னா தன்முனைப்பு இருந்துச்சு. ஏன்னா இறைநிலை உணர்வதற்கு முன்னாடி நமக்கு என்ன இருந்தது? தன்முனைப்பு இருந்தது. அப்போ தன்முனைப்பில் என்ன சொன்னோம்? என்னால் தான் இது நடந்தது, எது நடந்தாலும் ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துச்சுன்னா அது என்னால் தான் நடந்தது, என்னால் இது முடியும், என்னால் முடியாதுங்கிறது ஒன்றுமே இல்லை அப்படின்லாம் ஒரு எண்ணங்கள், தன்முனைப்பு எண்ணங்கள் வரும். அப்போ அந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போது என் வாழ்நாளுக்கு முடிந்த பிறகு என்ன? இப்போ வாழ்நாளே முடிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி எண்ணங்கள், இந்த செயல்கள், தன்முனைப்பான பேச்சுக்கள்லாம் எங்கே? அங்கே பேச்சே இழ முடியாது இல்லையா என்று அப்போ பெரியோன் யார்? அந்த மாதிரி நம்ம வந்து சிந்திச்சோம்னா அப்போ அந்த தன்முனைப்பு என்பது நீங்கிவிடும். அப்போ தன்முனைப்பு வந்து எப்போ நீங்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்லேயே மகிழ்ச்சி சொல்கிறாங்க. தன் மூலத்தை வந்து நம்ம அறியும் போது நமக்கு தன்முனைப்பு நீங்கும். அப்போ இறை முனைப்பு வந்து எழுச்சி பெற்றால் தன்முனைப்பு அடங்கிவிடும். இப்போ தன்முனைப்பு வந்து ஒரு சொல்லுவாங்களே, ஒரு கெட்ட எண்ணங்களுக்கு கெட்ட செயல்கள் இருக்குன்னா அதை மாற்றுவதற்கு வேறு ஒரு நல்ல செயல்கள் செய்யணும். அருகுண சீரமைப்பில் சொல்லியிருப்பாங்க, ஒரு அருகுணங்களையும் ஒரு நல்ல குணங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடியது. அதே போல தன்முனைப்பு முனைப்பு பெற்று நாம் அனைவரும் தன்முனைப்பை நீக்கிக் கொள்வோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்தில் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும், தமிழிலே சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம் பொருள் துறையில் சமநீதி நேர்மையான நீதிமுறை நில உலகு கோராட்சி சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல் தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம் பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல் பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமா மா பிரம்ம ஞானமா. வாழ்க.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க.
இந்த தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கிய பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு, அவர்களின் உடல் நலம், மனவளம், ஆன்மீக வாழ்க வளமுடன். இன்றைய காலை தவம் நிகழ்வு.
வாழ்க வளமுடன்.